பொங்கல் பண்டிகையை கொண்டாட சென்னையிலிருந்து தென் மாவட்டங்கள் நோக்கி சொந்த ஊர் செல்ல அணிவகுக்கும் மக்களுக்காக விக்கிரவாண்டி சுங்கச்சாவடியில் கூடுதல் கவுண்டர்கள் திறக்கப்பட்டுள்ளன. இதுகுறித்து நேரையில் இணைந்துள்ள நமது செய்தியாளர் சிவச்சந்திரனிடம் கேட்கலாம். சிவச்சந்திரன், கூடுதல் விவரம்.
தமிழகத்தில் முக்கிய பண்டிகையானதுதான் பொங்கல் பண்டிகை. இந்த பொங்கல் பண்டிகையை பொறுத்தவரையில் பார்த்தீங்கன்னா தமிழகம் முழுவதும் அனைத்து மக்களும் வந்து கோலாகலமாக கொண்டாடுவது வழக்கம். இந்த பொங்கல் பண்டிகையின் போது தமிழருடைய பண்பாடு, கலை உள்ளிட்ட அனைத்துகளையும் விளையாட்டு போன்றவற்றை சேர்ந்து கொண்டாடுவதான் இந்த பொங்கல் பண்டிகை. இந்த பொங்கல் பொங்கல் பண்டிகை விடுமுறையை ஒட்டி இன்னும் ஐந்து நாள் தொடர் விடுமுறையை ஒட்டி சென்னையிலிருந்து சொந்த ஊருக்கு, அதாவது தென் மாவட்டங்களுக்கு ஏராளமான மக்கள் வந்து கார் மற்றும் பேருந்துகளில் வந்து அணிவகுத்து வராங்க. நாம் இருக்கக்கூடிய பகுதி விக்கிரவாண்டி சுங்கசாவடி. இந்த சுங்கசாவடி பகுதிகள் தான் தற்போது பார்த்தீங்கன்னா அதிக அளவில் பார்த்தீங்கன்னா வாகனங்கள் வந்து வந்து கொண்டிருக்கின்றன. அதாவது சென்னை மார்க்கத்திலிருந்து தென் மாவட்டங்கள், அதாவது திருச்சி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி நோக்கி ஆயிரக்கணக்கான வாகனங்களை வந்து சீறி பாய்ந்து வருகின்றன. நாம் இருக்கக்கூடிய பகுதி இந்த விக்கிரவாண்டி சுங்கசாவடியில் பார்த்தீங்கன்னா அது வழக்கம் போல் வந்து ஆறு வழித்தடங்களில் வந்து வந்து வாகனங்கள் வந்து அனுமதிக்கப்படுவார்கள். அதிக அளவு வாகனங்கள் வந்து சென்னை மார்க்கத்திலிருந்து திருச்சி நோக்கி செல்வதனால் தற்போது கூடுதலாக இரண்டு கவுண்டர்கள் திறக்கப்பட்டு, அதாவது எட்டு வழித்தடங்களில் வந்து வாகனங்கள் வந்து அனுமதிக்கப்படுகிறாங்க. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து அதாவது சிறிது நேரம் போக்குவரத்து நெரிசல் ஏற்படுகிறது. அதை உடனடியாக வந்து அவர் வந்து சரி செய்து வருகிறார். அதையும் நாம் நேரடியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். நாம் தற்போது இங்கே அந்த சுங்கசாவடி ஊழியர் இருக்கார். சார் வாங்க, இப்போ நீங்கள் இங்கே இப்போ வந்து எந்த அளவுக்கு வாகனம் வந்து இருக்குது, இப்போ நீங்கள் அது ம அதிக அளவு வாகனம் வரதுனால என்ன பண்ணிருக்கீங்க, எத்தனை வழித்தடங்களில் போகுது சார்?
நார்மலாக எப்போயுமே ஆறு லைன் தான் அனுப்புவோம். அந்த பண்டிகை முன்னிட்டு எக்ஸ்ட்ரா ரெண்டு லைனு, சரி திருச்சி செவன் திருச்சி எயிட்டு ரெண்டு லைன் எக்ஸ்ட்ரா ஆப்போசிட் லைனை க்ளோஸ் பண்ணிட்டு ஆப்போசிட்டில் அனுப்பிச்சிட்டுருக்குறோம் சார். இந்த வண்டி வந்து இன்னும் வந்துக்கிட்டு தான் இருக்குது. மூவ்மெண்ட் அதிகமாக இருக்கிறதுனால ரெண்டு லைன் எக்ஸ்ட்ரா அனுப்பிக்கிட்டு இருக்கிறோம் சார்.
இப்போ வண்டி வந்து வழக்கமாக விட இப்போ எந்த அளவுக்கு வண்டி அதிகமாக வந்துருக்குங்க சார்?
முன்னோட வண்டியை விட போன பொங்கலோட இந்த பொ பண்டிகைக்கு வந்து நிறைய வண்டிங்க வந்துருக்குங்க. முக்கியமாக எல்லாம் ஐந்து நாள் லீவ் ஆகிறதுனால எல்லோரும் குழந்தைகளை இட்டுட்டு இப்போ ஊருங்களுக்கு பண்டிகை கொண்டாடுறதுக்காக போயின்னுக்குறாங்க சார்.
அதாவது பார்த்தீங்கன்னா இருக்க இருக்க அதாவது வாகனங்கள் வந்து இப்பொழுதுதான் அதிக அளவு வந்து கொண்டிருக்கின்றன. இந்த வாகனங்களின் எண்ணிக்கையானது தொடர்ந்து வந்து அதிகரித்து கொண்டே உள்ளது. அதாவது நேரமாக ஆக இந்த வாகன போக்குவரத்தானது அதிக அளவு இருக்கும். நம்ம ஒரு பயணியிடம் கேட்போம். அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம இருக்கக்கூடிய அந்த சுக விக்கிரவாண்டி சுங்கசாவடி பகுதிகளில் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா வாகனங்கள் சொந்த ஊருக்கு படையார். சார், நீங்கள் இப்போ எங்கே போகிறீங்க? ஏன் எந்த ஊருக்கு போகிறீங்க நீங்கள்?
நாங்கள் ஜெயங்கொண்டம் போகிறோம்.
ஆ, எப்படி இருக்குங்க போக்குவரத்து?
ஜெயங்கொண்டம் கொஞ்சம் கிளியராக இருக்குது.
அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ மக்கள் வந்து அணிவகுத்து, ஏன்னா வாகனங்கள் வந்து நிற்கக்கூடாதுன்றதுனால தொடர்ந்து அணிவகுத்து செல்கின்றன. இங்கே வந்து கூடுதல் போலீசாரும் வந்து இங்கே நியமிக்கப்பட்டு வாகனங்கள் நிறுத்தாத, அதாவது சிறிது நேரம் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டாலும் அதனை உடனடியாக சரி செய்வதும் பணிகளும் இங்கே போக்குவரத்து பணியாளர்கள் ஈடுபட்டு வருதாம் நாம் நேரடியாக பார்த்து கொண்டிருக்கிறோம்.
தகவல்களுக்கு நன்றி சிவச்சந்திரன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.